அன்பு பெற்றோர்களே, அறிவான மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு மே மாதம் ரிசல்ட் வரப்போகுது. ரிசல்ட் டுவெல்த் ரிசல்ட் வந்துச்சுன்னா நிறைய பெற்றோர்களுக்கு வயிற்றுல புளியை கரைக்கும். என் பிள்ளைய பெரிய கல்லூரியில் படிக்கணும்னு ஆசைப்பட்டான், பெரிய படிப்புகள் படிக்கணும்னு ஆசைப்பட்டான், அவன் கனவை நனவாக்க முடியல. இந்த மாதிரி நிறைய பெற்றோர்கள் அவங்களே கண்ணீர் சிந்துவாங்க. அப்படிப்பட்ட பெற்றோர்கள் நீங்கள் ட்ரீம்ஸ் இந்தியாவுக்கு வருமாறு கேட்டுக்கிறோம். எப்படின்னா, நாங்கள் முதல் பட்டதாரி மாணவருக்கு இலவசமான படிப்புகளோடு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஏன்னா கவர்மெண்ட்டும் முதல் பட்டதாரி மாணவர்களுக்கு நிறைய உதவிகள் செய்கிறாங்க, நாங்களும் உதவி செய்ய ரெடியாக இருக்கோம். உங்கள் பிள்ளை இன்னைக்கு எல்லாரும் விரும்பக்கூடிய computer science, B E computer science எங்கள்கிட்ட முதல் பட்டதாரி மாணவராக இருந்தால் ஃப்ரீயாக கூட படிச்சுக்கலாம். இது மாதிரி சில கல்லூரிகள் இருக்குது. இதை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். அது இல்லாமல் உங்கள் பிள்ளைங்க படித்தா வேலை கிடைக்கக்கூடிய படிப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உங்களுக்கு தெளிவான விளக்கங்களை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். எந்த கல்லூரியில் படித்தா உங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ இருக்குது, கடந்த ஆண்டு எந்த கல்லூரிகள் கேம்பஸ் இன்டர்வியூவில் லட்சக்கணக்கான சம்பளங்களை கொடுத்துருக்காங்க, இதெல்லாமே டேட்டாஸ் உங்களுக்கு கொடுத்து படிக்க வைக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இதுபடிப்பட்ட வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம்மளோட நிறுவனம் Dreams India Foundation, Mayiladuthurai State Bank பக்கத்தில் இருக்கு. முதல் மாடி தீன் பிளாசா. இங்கே வந்து அணுகுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.